பிக் பாஸ்ல பார்வதி ஒரு பக்கம் கமருதீனுக்கு எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நீ என்ன முடிவு சொல்ற, ஓகேவா இல்லையா பட்டுன்னு பார்த்து சொன்னேன்னா இந்த கேம்ல அடுத்த கட்ட நகருக்கு எடுத்துட்டு போலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிருக்காங்க. இது கூட பரவாயில்ல, இதுக்கு மேல போயிட்டு ஆதிரியும் எஃப்ஜேவும் பண்ண வேலை இருக்குது பாருங்க, ரொம்ப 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 ஒஸ்ட்டு, மோசமான செயலுங்க. எப்படிதான் இத்தனை கேமரா பார்க்குது இதெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சு இப்படிலாம் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ ரொம்ப ரொம்ப ஒஸ்ட். அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக் பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக பரவிட்டு இருக்க ஒரே ஒரு வீடியோ ஆதிரை எஃப்ஜேவோட மேட்டர் தான். அப்படி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரை அவர்கள் வந்து பெட்ரூம்ல உட்காந்து இவர் பக்கத்தில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எஃப்ஜே பக்கத்தில் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ பேசுறதுக்கு மூடு இருக்கா இந்த மாதிரி டாபிக் போகுது, அந்த மூடு ரிலேட்டட் டாபிக் போகுது. ஓகே, அங்கே ஒரு பாயிண்ட்ல இல்லை எனக்கு அப்படிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஆதிரியோட கை எங்கே போகக்கூடாதோ அங்கே போயிருச்சு. துஷா இது எஃப்ஜே பக்கம் அப்படியே இது அவன் தள்ளி விட்டு இந்த மாதிரி நடக்குது. இது என்னங்க இது? இது பிக் பாஸ் ஷோவா இல்லை 18+ ஷோவான்றது எனக்கு தெரில. அதுவும் இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ஸ்லாம் very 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 worst, very very worst. அவன் டபுள் மீனிங் டைலாக் பேசுறதா இருக்கட்டும், அந்த ஆக்ஷன்ஸை போயிட்டு செயல்முறைப்படுத்துறதா இருக்கட்டும்ன்ற மாதிரி எல்லையை கடந்து போறாங்க. இதுக்கு வீக்கெண்ட்ல வர ஹோஸ்ட் ஏதாவது ஒரு எச்சரிக்கை கொடுத்தாதான் இதுக்கு ஒரு தீர்மானம் கிடைக்கும் போல இருக்கு. இது கொடுக்காத வரையும் இன்னும் மேல மேல போயிட்டு இருக்காங்க போல. இந்த ஷோவை பார்க்கும்போது நமக்கே ஒரு வாரி அருவருப்பா இருக்கு, என்ன கருமடாச்சி அப்படின்ற மாதிரி தான் நமக்கே ஒரு ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு எல்லையை மீறி கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள் கண்டஸ்டன்ஸ். இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இது ஏதாவது வார்னிங் சொன்னாதான் அவங்க திருந்துவாங்க, சொல்லாத வரையும் திருந்த மாட்டாங்க. இந்த கர்மத்தெல்லாம் பார்க்கணும்னு இருக்கும்போது 24 மணி நேரம் லைவ் பார்க்கறேன்னா என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரில. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்டா பண்ணிட்டு இருக்காங்க. Very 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 bad behaviour மக்களே. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆல்ரெடி பார்வதியும் மற்றும் நம்ம கமருதீன் பேசியிருப்பாங்களே, காலைல சாப்பிடணும், மதியம் சாப்பிடணும், நைட்டு சாப்பிடணும், மிட் நைட் சாப்பிடணுன்ற சாப்பாடு டைலாக், அது எதை மீன் பண்றாங்க நீங்களே புரிஞ்சுங்க. இந்த மாதிரி மதியம் வேற ஒரு கன்றாவிய பேசி வெளியே போய் சாப்பிட்டுக்கலான்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இந்த இந்த இது என்னத்தெல்லாம் இன்னும் பார்க்க வேண்டியதுன்னு எனக்கு தெரில. Very very worst. Big பாஸும் எச்சரிக்க மாட்டேங்கிறாங்க, வீக்கெண்ட் ஹோஸ்ட்டும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, எங்க போதோ. இது ஒரு பக்கம் கடந்துருவோம் விட்டுருங்க. அடுத்து இன்னொரு பக்கம் கமருதீன் பார்வதி கிட்ட வந்து பேசுறார். அப்போ அரோரா வந்து என்கிட்ட சாரி கேட்டா, இதெல்லாம் கேட்டா நான் என்ன சொல்லிட்டேன்னா, இல்லை நம்ம அந்த டிஸ்டன்ஸ்லேயே இருந்துக்கலாம்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா அவ பண்ணது வந்து என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. அவன் உடனே சொல்றா, உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை வேல்யூ பண்றேன்டா, இதெல்லாம் பண்றேன் அதெல்லாம் பண்றேன்ற மாதிரி சொல்றா. எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டேன். மாற்றி மாற்றி பேசினதா இருக்கட்டும், நீ அங்கே சொல்லிட்டு மாற்றி மாற்றி சொன்னதா இருக்கட்டும், எனக்கு பிடிக்கலன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ ஓரளவுக்கு நான் டைம் எடுத்து யோசிச்சு சொல்றேன்ற மாதிரி வந்துட்டு கருத்து. ஒரு பக்கம் கமருதீன் ஆய் பாயின்ற ரிலேஷன்ஷிப்ல வச்சுக்கலான்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க.
அதை வந்து பார்வதி கிட்ட சொல்லும் போது பார்வதி அதை அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க. விட்டா இவன் திரும்ப அரோரா பக்கம் போயிடுவானோ, அப்ப நம்ம நிலைமை ஆகுது அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்களோன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஓகே, அப்ப என்னன்னா, ஸோ உனக்கும் அவங்க அரோராக்கு இடையில என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது, பட் வெளியிருந்து நான் பாக்குறேன். ஸோ உனக்கு அவங்க கூட போய் பேசணும் இதுவாகணும்னு நினைச்சா நீ போய் பண்ணு, நான் ஒன்னும் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ண மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், உனக்கு தோன்றதை நீ போய் பண்ணு, எனக்கு பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பட் எனக்கு ஒரு கன்சர்ன் இருக்கு, அதை நான் சொல்லட்டுமா அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. எனக்கு ஜென்யூனா இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஓகே, ஸோ ஹெல்த்தி இன்ட்ரெஸ்ட் உனக்கு இருக்கு. ஸோ ஆனால் என்னோட பர்ஸ்பெக்டிவ் எப்படின்னா, எனக்கு ஒருத்தர் மேலே ஹெல்த்தி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவங்க மற்றவங்க மேலே போயிட்டு உரசுறதோ அவங்க கூட இருக்கிறதோ அந்த மாதிரி எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஓகே, ஸோ எனக்கு நமக்குள்ள நல்ல ஃபீலிங்ஸ் இருந்தால் அது பண்ணால் எனக்கு சுத்தமாக இது இருக்கு. இதை பேஸ் பண்ணி நம்ம கேமு கூட விளையாடலாம், கேம் கூட எடுத்துட்டு போகலாம். ஆனால் எந்த இடத்துலையுமே நான் உன்னை முதுகுல குத்த மாட்டேன், நான் உங்க மேலே ஒரு ஃபீலிங்ஸ் வச்சா முதுகுல குத்துற வேலையே எனக்கு கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு நான் வச்சிருக்கேன், நீ என்னை வேல்யூ பண்ணிக்கோன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, உடனே வந்து இவர் என்ன சொல்றாரு, எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இதெல்லாம் இருக்கு, பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி இவரும் சொல்லிட்டு ஆக்ஷன்ஸை வச்சு டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ வீட்டுக்குள்ள இருக்கிற ஃபீலிங்ஸோ ஆக்ஷன்ஸை வச்சு டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்றத ஓப்பனாக சொல்றாங்க. எனக்கு என்ன இடிக்குதுன்னா, திரும்ப அரோரா பக்கம் இவர் போயிடுவாரோன்ற மாதிரி பார்வதிக்கு அந்த இடத்துல பட்டிருக்கலாம், இல்லை அவங்க அதனாலேயே இப்படி சொல்லியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு. பட் பார்வதிக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றது நம்ம பல இடங்கள்ல பார்த்துருக்கோம். அதை 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, அது இந்த இடத்துல கன்ஃபர்ஸே பண்ணிட்டாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, ஆக்ஷனை வச்சு டிசைட் பண்ணிக்கலாம், இங்கே நானும் கேம் விளையாட வந்திருக்கேன், நீயும் கேம் விளையாட வந்திருக்க, இது எவ்வளவு தூரம் போகுமோ போகலாம், நீ எனக்காக இரு, உனக்காக நான் இருக்கேன் அப்படின்றதான் இருக்கட்டும். ஸோ இது நல்லா இருக்கு, ஆனா உன்னை நான் நார்மலா பார்க்கல, அரோரா மாதிரிலாம் பார்க்கல, உங்ககிட்ட எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங்ஸ் இருக்கு, அது ஒரு டிஃப்ரெண்டா பார்க்கறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் ஒரு பக்கம் இவர் எக்ஸ்பிரஸ் பண்ணிடுறாரு. ஓகே ஓகே, உடனே என்ன சொல்றாங்க, நம்ம பண்றதெல்லாம் நம்ம வெளியே எப்படி போகுது ஏதா போகுதுலாம் தெரியல, ஆனா நம்ம ஒரு ஜாலியான கப்புள் மாதிரி பண்றேன், அது எப்படி போனாலும் பரவாயில்ல, பட் நான் ஏன் இப்படி உங்க கூட பண்றேன்னா, இந்த வீட்டுல பல பேர் டாக்ஸிக்கா இருக்காங்க, அந்த டாக்ஸிக்லாம் கம்பேர் பண்ணும்போது நீ டாக்ஸிக் இல்லாம ஒரு நல்ல ஆளா தான் இருக்க, ஸோ மற்றவங்களோட நீ பெட்டர் பர்சன்றதுக்காக தான் நான் உங்க கூட வந்து பேசிட்டு இருக்கேன், அந்த அளவு மிங்கிள் ஆயிட்டு இருக்கேன். பல நேரங்களில் பல இடங்களில் ஒரு பக்கம் திவாகர் சொல்றாரு, அப்படி சொல்லாம நான் உங்ககிட்ட இருக்கேன்னா உன் மேல அவ்வளோ நம்புறேன், உன் மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கேன் அப்படின்றதையும் சொல்லிட்டு அடுத்த ஒரு விஷயத்த சொல்றாங்க. இங்க பாரு, என்னால எனக்கான பீப்புளை, ஸோ என்னோட பீப்புளை மற்றவங்க கூட ஷேர் பண்றதுக்கு எனக்கு விரும்பலை, பிடிக்கல. ஓப்பனா என்ன சொல்றாங்கன்னா, நீ எனக்கான ஆளு, நீ அரோரா பக்கம் போவாத, இப்படியே இருந்துக்கலாம் அப்படின்றத சொல்றாங்க, சொல்லாம சொல்றாங்களாம். ஓகே, ஆனா நீ அது வந்து என்னால சொல்ல முடியாது, எனக்கு இப்படி ஒரு தாட் இருக்கு, ஆனா நீ போய் அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்ற உரிமை எனக்கு இல்லை. ஸோ அப்படி உனக்கு இது இருந்துச்சுன்னா நான் தள்ளி போயிடுறேன், நான் விலகிடுறேன். ஓகே, எப்படி நான் தள்ளி போறேன், நான் விலகிடுறேன், உனக்கு வேணும்னா சொல்லு, யோசிச்சு நீ ஒரு டைம் எடுத்து நல்லா முடிவு பண்ணி சொல்லு, பட் நான் எப்போ இருந்தாலும் உனக்காக இருப்பேன், I will there for you always அப்படின்றத நான் இப்பயும் சொல்லிடுறேன், நீ மட்டும் டைம் எடுத்துக்கோ அப்படின்ற ஒரு கிளாரிட்டியும் கொடுத்துறாங்க. பேசிக்கலி என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, இது கடைசி வரையும் இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் கமருதீன் என்ன சொல்றாரு, நம்ம ரெண்டு பேரும் வெளியே ஒரு குட் நேமோட போகணும், நல்ல நேமோட போகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இவங்க என்ன சொல்றாங்க, ஓகே இதெல்லாம் கரெக்டு தான், இப்போ என்ன பண்ணலாம், இந்த இன்ட்ரெஸ்டே வச்சு ஒரு கேமா விளையாடுவோம், கேமா விளையாடி நம்ம எல்லாம் எடுத்துட்டு போவோம், அதை நம்ம எப்படி பயன்படுத்தி எடுத்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கணுன்ற மாதிரி இதையும் சொல்றாங்க கால்குலேஷன் மைண்ட்ல. ஆக மொத்தத்துல இது வந்து உண்மையான ஃபீலிங்ஸா இல்ல இதை வச்சு இந்த இதையும் வச்சு நம்ம ஒரு கேம் மோட்ல டிராவலா இது எடுத்துட்டு போகலாம் கடைசி வரையும் நல்ல ரீதியில அப்படின்னும் போது உண்மையான ஃபீலிங்ஸா இல்ல கேமுக்காகவா அப்படின்றது தெரியல. ஆனா அங்க பேசும்போது ஒரு பக்கம் பொசிட்டிவ்னஸ் தெரிஞ்சிச்சு. அரோரா வந்து இப்படி பேசணும்னா திரும்ப போயிருவானோன்ற ஒரு இது பயம் வந்துட்டதால தான் இவங்க அப்படி சொல்றாங்க. அதனாலதான் உடனே கன்வே பண்ணி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு ஓப்பனா சொல்லிடு, இல்லைன்னா நான் விளைக்கிறேன்றது சொன்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு போக போக இது கம்மிட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தான் ரிலேஷன்ஷிப் இருக்கு. ஒரு பக்கம் கமருதீனுக்கும் இவங்களுக்கும் போற போக்குல லவ் ட்ராக் வந்து கன்ஃபார்ம் ஆயிட்டு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அனைத்து அறிகுறிகளும் எல்லாமே தெரிகிறது. மதியம் என்னடான்னா சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு பேசினாங்க. இப்ப நைட் என்னடா ப்ரப்போசல் நடந்துருச்சு, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்ததாக ஸோ சூப்பர் டீலக்ஸ்ல ஒரு பிளானிங் போட்டிருக்காங்க. என்னன்னா சுபிக்ஷா வந்து காலைல நம்ம சீக்கிரமா எழுந்துக்கலாம், 8 மணிக்கு அலாரம் அடிக்கணும், அதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் எழுந்துட்டு நம்ம வெளியே போவோம், வேக்கப் சாங் போட்டால் அவங்க எழுந்துக்கணும், அப்போ வந்து சீக்கிரமா வேலை செய்ய விடலாம். இன்னொரு பக்கம் என்ன பண்ணலாம்னா அந்த கெமியை வச்சு நான் ஒரு டாஸ்க் பண்ணியிருக்கேன், எக்ஸசைஸ் பண்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பிளான் பண்ணியிருக்கேன், அதை பண்ணலாம், அதை எக்ஸிக்யூட் பண்ணலான்ற மாதிரி இவங்க ஒரு டிஸ்கஷனை சொல்றாங்க. இதுல என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் சபரிக்கு டவுட், இது ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதா, அந்த அலாரங்க அப்புறம் பண்ணுமா முன்னாடி பண்ணுமா பின்னாடி பண்ணுமான்னு அவர் ஒரு குழப்பத்துல இருக்காரு. அடுத்து வினோத் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. திவாகர் வந்து இல்லப்பா ஆல்ரெடி அவங்க கஷ்டத்துல இருக்காங்க, இதனால நமக்கு பிரச்சனை ஆயிருமோ அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு அந்த பொண்ணே ஏதாவது பண்ணலான்னுது, அதையும் இவங்க ஒத்துக்க முடியாத அலாரம் அடிச்ச பிறகு எழுந்து போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்றேன், ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கடா டே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நைட்டு திவாகர் மற்றும் இவரோட காம்போ, யாரு வினோத்தோட காம்போ, ஒரு பக்கம் நீ கூட நல்லா கொரட்டை விடுற, அது நீ பாத்தியா இல்லையா உனக்கு தெரியுமா இல்லையாதான்ற மாதிரி வினோத்தை சொல்ல, அப்படியாப்பா நானும் கொரட்டை விடுறேன், உனக்கு நைட்ல நடக்கிற வியாதி ஏதாவது இருக்கா, நீ போயிட்டு அந்த ஜக்குசியில படுத்துட்டு இருந்த மாதிரி நான் பார்த்தனேன்ட்டு, ஏன்யா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதுல வேற ஃபுட்டேஜ் கேட்கறான், நான் கொரட்டை விட்டு தூங்கின ஃபுட்டேஜ் பிக் பாஸ் கிட்ட கேட்க போறேன்ற மாதிரி நைட் இந்த அலப்பறைகள்லாம் நடந்தது. ஸோ இது மிட் நைட் லைவ்ல நடந்த அப்டேட்ஸு. ஸோ ஒரு பக்கம் ஆதிரை மற்றும் எஃப்ஜே பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இன்னொரு பக்கம் கமருதீன் மற்றும் பார்வதிக்குள்ள நடக்கிற சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு எப்படி தோணுது, அது ஸ்ட்ராட்டஜியா இல்ல உண்மையான ஃபீலிங்ஸா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. Bye guys.